இன்றைய இறைவசனம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிரியமானவர்களே, கடன் இல்லாமல் ஆசி நிறைந்த வாழ்க்கை இது உங்கள் வாழ்வில் நிகழப்போகிறது. தேவன் வானத்தை திறந்து உங்கள் வாழ்க்கையை ஆசிர்வதிக்கிறார். பலருக்கு கடன் ஒரு பெரிய சுமையாக இருக்கிறது. கடன் என்பது பணத்துடன் மட்டும் முடிந்து விடுவதில்லை. அது மனதில் ஒரு பெரிய அழுத்தத்தையும் கவலையையும் ஏற்படுத்துகிறது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்கக்குட்டிகள் பலமாக இருந்தாலும் சில நேரங்களில் பட்டினியாயிருக்கலாம். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்கள் எந்த நன்மையிலும் குறைவுபட மாட்டார்கள். இன்றும் உங்கள் வாழ்வில் கடன்கள், பொருளாதார சிரமங்கள், குறைபாடுகள் இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தரை முழுமையாக தேடுங்கள். அவர் உங்களை கடன் வாங்கும் நிலைமையிலிருந்து கொடுக்கும் நிலைக்கு உயர்த்துவார். ஆமால, ஹாப்பி தானே? நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பதற்கு தேவன் உங்களை ஆசிர்வதிக்கப் போகிறார். உங்கள் கைப்பணியெல்லாம் வெற்றியாகும். உங்கள் தொழில், உங்கள் வேலை, உங்கள் குடும்பம் எல்லாம் செழிக்கப் போகிறது. தேவன் கூறுகிறார், நீ கடன் வாங்க மாட்டாய், நீ கொடுப்பாய். நீங்கள் இன்று வரை கடனில் சிக்கியிருந்தால் தேவன் இன்று அதை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். உங்க வாழ்க்கையில கடன் முடிவுக்கு வரப்போகுதுன்னு நம்புறீங்களா? நம்புனீங்கன்னா ஆமேன்னு கமெண்ட்ல போடுங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு எந்த நன்மையும் குறைவுபடாது. இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிலைநிறுத்துங்கள். இன்று தேவன் உங்கள் பொருளாதார சுமைகளை களைந்து ஆசியை பொழிகிறார். இப்ப என் கூட சொல்லுங்க, நான் கடன் இல்லாமல் ஆசி நிறைந்த வாழ்க்கை வாழப்போகிறேன். திருப்பி சொல்லுங்க, நான் கடன் இல்லாமல் ஆசி நிறைந்த வாழ்க்கை வாழப்போகிறேன். ஆமேன். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு எந்த நன்மையும் குறைபடாது. இது உங்களுக்காகவே தேவன் வைத்திருக்கும் வாக்குத்தத்தம். அதை நம்புங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையை ஆசிர்வதிக்கிறார். இன்றே கர்த்தரை தேடத் தொடங்குங்கள். கடன் இல்லாமல் ஆசி நிறைந்த வாழ்க்கையை அனுபவியுங்கள். வாங்க, இப்போ நம்ம நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.
ஜெபம். பரலோக பிதாவே, என் வாழ்க்கையில் உள்ள பொருளாதார சிரமங்களை நீக்குமாறு உம்மை வேண்டுகிறேன். கடன் வாங்கும் நிலைமையில் இருந்தாலும் அதை நீக்கி கொடுக்கும் நிலைக்கு என்னை உயர்த்துமாறு உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். நான் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய கிருபை பொழியட்டும். என் தொழில், என் குடும்பம், என் வருமானம் அனைத்திலும் செழிப்பு ஏற்படட்டும். தேவனே, நீர் வானத்தை திறந்து ஆசிர்வதியுங்கள். எந்த பற்றாக்குறையும் ஏமாற்றமும் தாழ்ச்சியும் என் வாழ்க்கையில் இருக்காமல் செய்யும் கிருபையை தாரும். என்னை தலைவனாக உயர்த்தும் கிருபையை தாரும். கடன்கள் அகன்று போகட்டும். பொருளாதார செழிப்பு என் வீட்டில் நிலைத்திருக்கட்டும். என் வாழ்க்கையை ஆசி நிறைந்ததாக மாற்றும். உமது வல்லமையை இந்த நேரத்தில் வெளிப்படுத்தும். உம்மை முழு மனதோடு நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.